ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இது என்ன வீடியோ அப்படின்னா, எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. இது இது வந்து இந்த இது வந்து இவங்கனால தான் அவங்கனால தான் அப்படின்னு எனக்கு வந்து பேரெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து விருப்பம்லாம் இல்லை. இருந்தாலும் வந்துட்டு அந்த மன கஷ்டத்தை வந்து மனசுக்குள்ளேயே போட்டு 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 நம்ம கஷ்டப்படுறதங்காட்டி பேரே சொல்லாமல் கொஞ்சம் வெளியில் சொன்னால் கொஞ்சம் ஆறுதலானாச்சும் நம்மளுக்கு இருக்கும். நம்ம யாருக்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து உதவி செய்கிறோமோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு யாருமே உதவியெல்லாம் செய்ய மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து துரோகம் மட்டுமே தான் நினைப்பாங்க. பா ஐயோ இந்த நன்றி மறக்கக்கூடாது, நன்றி மறக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து இப்போ எல்லாம் எப்படின்னா, நீ உதவி செஞ்சாலுமே உனக்கு வந்து குனிய வச்சு கும்மாங்குத்து குத்துற மாதிரி முதுகுலையே குத்துவாங்க. குத்திட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ வலிச்சிச்சா உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்ம குனிய வச்சு குத்திட்டாங்க, நம்மளுக்கு வலிக்கும்னு தெரியும். ஐயோ வலிச்சிச்சா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன தான் சொல்ல முடியும்? வலிக்கலன்னு தான் சொல்ல முடியும். வலிச்சிச்சுன்னா அவங்கக்கிட்ட போய் சொல்ல முடியும்? அது மாதிரி தான் நானும் அதே மாதிரி வந்து நிறையா பேருக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறேன். ஆனால் வந்து அவங்க வந்து எப்படின்னா, உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று செஞ்சு இது பண்ணிட்டாங்க. உதவி செஞ்சு நம்ம போய் செய்வோம், தேடி போயெல்லாம் செய்வோம், அவங்க வந்து செய்யவே மாட்டாங்க. நீங்கள் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க, நம்புகிறீங்க, நம்பி எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நம்மளுக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க, போலியாக தான் இருப்பாங்க. முகமூடி போட்ட மனிதர்கள் அப்படின்வாங்கல்ல அப்படின்வாங்க. அங்கிட்டு போயிட்டு இப்படிலாம் செய்வாங்க. முகமூடி மனிதர்கள். நம்ம வந்து யாருக்கு உண்மையாக இருப்போமோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா, நம்மள்கிட்ட வந்து உண்மையாகவே இருக்க மாட்டாங்க. நான்லாம் அடிப்பட்ட பாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அடிக்கடி என்னை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ எல்லாம் வந்து சொன்னால் திருந்துற புத்தி கிடையாது உனக்கு, நீ வந்து பட்டாதான் திருந்துவ, பட்டாதான் திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ வந்து வாயடிப்ப, ஆனால் மனசுக்குள்ளே எதுவும் வச்சுக்கிற மாட்ட அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரி, அது சின்ன பிள்ளையோட போகும் அப்படின்னு நினச்சா கல்யாணம் பண்ணி எனக்கு ரெண்டு பிள்ளைகளும் ஆயிட்டு இருந்தாலுமே எனக்கு வந்து மெச்சூரிட்டியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேர் என்கிட்ட வந்து நிறையா விஷயத்தெல்லாம் கறந்துருப்பாங்க. கறந்துட்டு ஒரு கருவேப்பிலையை எப்படி தூர வைப்போம், அது மாதிரி வந்து தூர தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. தேவைக்கு தான் எல்லாருமே பழகுறாங்க. நான் வந்து இன்னைக்கு வரைக்குமே நான் நினச்சேன் எனக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டிலாம் வந்துட்டு அப்படிலாம் நினச்சேன். ஆனால் இன்னைக்கு வரைக்குமே வந்து நான் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கிறேன். அதனால் வந்துட்டு நம்ம யாருக்கு உதவி பண்ணாலும் நம்மளுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. நம்ம யாரெல்லாம் நம்புகிறோமோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நம்மளை நம்ப மாட்டாங்க.
ஒரு பொருள் வந்து நம்ம கையில் இல்லைன்னா நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். அந்த பொருள் வாங்கணும், அப்பா வாங்கி ஆயிடணும், ஒரு மாசத்துல வாங்கிடணும்ப்பா, ரெண்டு மாசத்துல வாங்கிருப்பா. நம்ம வந்து பல கனவுகள்லாம் கட்டி பெரிய கோட்டையே கட்டிலாம் வந்து ஒரு பொருளை வந்து வாங்குவோம். அதே மாதிரி தான் மற்றவங்களும் நம்மக்கிட்ட வந்து பேசாத வரைக்கும் நம்மளை பற்றி அவங்க வந்து என்ன மனசில் வந்து அப்படி இப்படிலாம் கொஞ்சம் நிறையா வந்து நினச்சி வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட பேசி பழகுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் கருவேப்பிலையை தூக்கி போட்டது மாதிரி தூக்கி போட்டு ஓரமாக போயிடுவாங்க. ஒரு பொருள் வந்து புதுசாக இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு மதிப்பு. அது வந்து பழசாயிட்டுன்னா மதிப்பே கிடையாது. அதே மாதிரி தான் உறவுகளும் அப்படி தான். புதுசாக ப இந்த பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு நாள் பேசுகிறாங்க, ஹாய் நல்லா இருக்கியா அப்படின்வாங்க. ரெண்டாவது நாள் போய் என்னப்பா எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியாப்பா, சாப்பிட்டியா பண்ணுவாங்க. மூணாவது நாள் என்னம்மா என்னம்மா அப்படின்வாங்க. நாலாவது நாள் என்ன பண்ணுவாங்க, சுத்தமாக வெறுத்து தள்ளிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக போனாலுமே முதல் நாள் கறி எடுப்பாங்க, ரெண்டாவது நாள் முட்டை குழம்பு வைப்பாங்க, விருந்து மருந்து மூணு நாள் அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி தான் பழக பழக பாலும் புளிக்கும். அதனால என்னென்னா சில மனிதர்கள்ன்றங்காட்டியும் வந்து தனிமையே வந்து நிலையானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தனிமையே என்னைய பொறுத்தளவு பெஸ்ட்டு. நம்ம வந்து நாலு பேர் முன்னாடி வந்து வேஷம் போட்டுக்கிட்டு நடிக்கிறதுங்காட்டியும் தனிமையாக இருந்து நான் இப்படித்தான் அப்படின்னு நிரூபிச்சுட்டே நான் போயிடலாம். என்ன நடந்துச்சு ஏன் நடந்துச்சு இதெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு என்னால் வந்து மனசுக்குள்ளே இருக்குது, வெளியில் சொல்ல முடியல. அழுகவும் மாட்டேன், எதுக்கும் அழுக மாட்டேன். நம்மளை ஒருத்தவங்க வந்துட்டு வேண்டான்னு தூக்கி போட்ட பிறகு அவங்கள தேடி நம்மளும் போகிறதுக்கு எனக்கு விருப்பம்லாம் இல்லை. அதனால வந்துட்டு என்னென்னா யாரையும் நம்பாதீங்க, என்ன மாதிரி நம்பி ஏமாறாதீங்க. எல்லாருமே வந்து ஒரு அக்காவாக பேசுனா அக்கா என்னுடைய அக்கா என்னுடைய அக்கா என்னுடைய அண்ணன் ஐயோ சித்தப்பா பெரியப்பா அப்படின்னுலாம் நம்புவேன். சொந்த பந்தங்களை தாண்டியும் இந்த மற்றவங்களையே அப்படிலாம் வந்து நான்லாம் பழகுவேன். ஆனால் வந்துட்டு நல்லா குனிய வச்சு கும்மாங்குத்து குத்திட்டாங்க. ம் பாய்.